வர்ணனை சொல்லலை. எல்லாமே பதிவுகளில் இருக்கிற வரலாற்றில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற, ஏன்னா குஜராத் சம்பவம் என்பது நமக்கு இரண்டாவது ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு பேசப்படுற அளவுக்கு வரலாறு பதிவாகி வந்திருக்குது. அதை வந்து நீங்கள் கண்டிப்பீங்க, நீங்கள் ஒன்றும் அதை வரவேற்கிறீங்கன்னு நான் உங்களை சொல்ல வரல. அவர் வந்து சொன்னார், இவ்வளவு பாரதூரமான மோசமான விளைவுகளை ஒரு மாநிலத்துக்குள்ள ஒரு சொந்த நாட்டு மக்களையே வந்து இன்னொரு இனத்தாரை விட்டு கொல்ல சொல்லி குற்றுயிரும் கொலை உயிருமாக துடித்து கொண்டிருக்கிற உடல்களை வீதி எங்கும் பார்த்து கொண்டு எப்படி நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு ஒரு நிருபர் கேட்கிறார் நரேந்திர மோடிகிட்ட. நரேந்திர மோடி பதில் சொல்லியிருக்கார். It is also on record. நீங்கள் வேணா நம்ம வேணா பிறகு நிகழ்ச்சி வழியில கூட பேசலாம். அவர் சொன்னார், இது பெரும்பான்மை மக்களுடைய அத்துமீறி வந்த வெளிப்பட்ட கோபத்தின் விளைவு அப்படின்னு சொன்னார். ஒரு முதலமைச்சர் இப்படி சொல்லலாமா?
இல்ல, ஒரு முதலமைச்சர் சொல்லலாமான்றது இரண்டாவது. அதாவது உண்மை, அதாவது எப்படி இந்து மதம் வந்து டாலரன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, சகிப்புத்தன்மை மிகுந்தது இந்து மதம். அது வந்து இல்லைன்னா இவ்வளவு ஆண்டுகளா நாம வந்து பல ஜாதி மதங்களோடு ஒரு இந்தியால வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது. அங்கங்கே மதக்கலவரங்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே, அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காந்தியடிகள் பிரச்சனையிலிருந்து நம்ம நேரு அந்த ஃபேஸ் பண்ணியிருக்காரு. எல்லாருமே மதக்கலவரங்கள் என்றது நமது நாட்டின் மதக்கலவரங்கள் மிக பழமையானது. எப்படி உங்களுக்கு வந்து அதாவது பொறுத்து பொறுத்து பொறுக்காமல் என்ற வார்த்தை இருக்கு இல்லையா? ஆக இவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள். மறுபடி இத மாதிரி ஒரு ரயில் எரிப்பு சம்பவம் நடந்து விட்டதே என்று கோபம் வரக்கூடாது என்று நாம் எப்படி சொல்ல முடியும்? கோபம் வந்தது, அதனால் விளைவுகள் வந்தது என்பதை ஒரு முதலமைச்சர் சொன்னதில் தவறு கிடையாது. என்ன கேட்டால் அது நடந்து கொண்டிருந்தது, நடந்தது தவறு கிடையாது.
இல்ல, அதாவது முதலமைச்சருக்கு மட்டும் கோபம் வரல.
இல்ல ஒரே ஒரு இல்ல ஒரே ஒரு ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிவிட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நடந்தவையை நான் ஆதரிக்கவில்லை, நடந்தவை எல்லாம் தவறுதான். நானும் ஒரு மருத்துவர், ஒரு உயிரில் ஒரு டிராப் ஆஃப் பிளட் கீழே விழுந்தாலும் அது தவறுதான். ஆனால்
மக்களாக வைத்ததுனாலதான் அவர் துப்பாக்கி லைசன்ஸ் வச்சிருந்தால பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது இவங்க பாஞ்ச உடனே வானத்தை நோக்கி சுட்டிருக்காரு. ரவுண்ட் வானத்தை நோக்கி சுற்றுவேன், யாரு கிட்ட நெருங்காதியே அப்படி கொல்ல வரும் அப்படி மனுஷன் தற்காப்புக்காக செய்யறது தானே, அந்த மாதிரி செஞ்சிருக்கிறார். அதை மீறி வெட்ட வரும் பொழுதுதான் நேர நெஞ்சிருக்காரு, வெட்ட வர்றவங்களை நோக்கி சுடுறாரு. அதுல வந்து 3 பேர் அதுல இந்துக்கள் கொல்ல சுடப்பட்டிருக்கிறாங்க. அவங்க 3 பேருமே சாவல, ஒருத்தர் சீரியஸா இருக்காரு. மீதி 3 முஸ்லீம்ல 2 பேர் இறந்துட்டாங்க, ஒரு ஆள் காயமா இருக்கிறார். அதுல ஜமாத்து தலைவரும் ஒரு ஆள். அப்ப என்ன இதுல விளங்குது, ஜபர்லா என்பவருடைய மச்சான் ஒரு ஆள் அதுல அந்த.
இன்னும் இருக்கு வயசு, அட இப்ப வாச்சும் திருந்து, இப்ப விட்டு புட்டா கெட்டுடுவ குட்டி சுவர கேளு.